பிரத்யங்கராதேவி என்னும் அதர்வனக்காளி. ஒவ்வொரு மனிதருக்கும் கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. அப்படி கஷ்டம் உள்ள மனித பிறவி எடுத்த இந்த பிறவியில் இந்த அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற வேண்டும். பெற வேண்டும்னா அந்த அமாவாசை நாளில் வந்தால் பரிபூர்ணமாக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை வந்து 70% ஆகி 50 80% ஆகி 90% 100% முடிஞ்சிடும். 5 மாதத்தில், வெறும் 5 மாதத்தில் உங்களுடைய பிரச்சனை அத்துணையுமே இந்த தீயில் எப்படி மிளகாய் வறுத்தல் பொடியாகிறதோ அது போல் உங்களுடைய கஷ்டம் பொடி பொடியாக்கி தூள் தூளாக்கி இந்த அம்மா வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பா. அதுதான் உக்ர பிரத்யங்கரா அப்படின்னு சொல்லக்கூடியவள். அதனால் எல்லா பக்தரும் வந்து இந்த ஆலயத்தை வந்து ஒரு முறை வந்தீங்கன்னா மறுமுறை உங்களுக்கு வர சொல்ல தூண்டும். அப்படியேப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த இடம். அதனால் நீங்கள் வரணும், வந்து உங்களுடைய கஷ்டம் தீரணும். இந்த சக்திபுரத்துக்கு போனோம், சக்திபுரத்தில் இருக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய முப்பெரும் தேவியர் வாராகி, வெக்காளி, பிரத்யங்கரா தேவி என்னும் அதர்வனக்காளி, மும்மூர்த்திகளும் உங்களுக்கு 3 விதமான சக்தியும் கொடுக்குவாங்க.